அவர்கள் தன்னுடைய மகனுக்கு அக்ஷயா அப்படின்ற பெண்ணை திருமணம் பண்ணி வச்சிருந்தாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த சூழ்நிலையில் இப்போ என்னன்னா, நெப்போலியன் அவர்களினுடைய சம்மந்தி, அதாவது அக்ஷயாவினுடைய அம்மா என்ன சொல்லியிருக்கிறாங்க, மருமகனை தன்னுடைய வீட்டுக்கு அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்களா. திருமணத்திற்கு வந்தது, அதற்கப்புறம் அவங்கள நாங்கள் பார்க்கவே இல்லை, அதனால் மகள் கூட அவரையும் அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்களாம். ஆனால் நெப்போலியன் அவர்கள் தன் மகனினுடைய உடல்நிலையை நினைவில் வச்சுக்கிட்டு எப்படி அவரை இப்போ அனுப்ப முடியும், உங்களுக்கு தெரியாதது இல்லை, அதனால் நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, நாங்கள் வந்து அனுப்பி வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்களாம். கடல் வழியாக வர முடியும் அப்படின்னா ஷிப் மூலமாக அனுப்பி வச்சுருவோம், விமானம் மூலமாக அவரால் வர முடியாது. ஏற்கனவே இப்போ தான் ஜப்பான்லேருந்து அமெரிக்கா வந்திருக்கோம், அவருடைய உடல்நிலை பற்றி உங்களுக்கே தெரியும், இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி எங்களால் அனுப்பி வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்களாம். அதனால தான் என்கேஜ்மெண்ட் வரப்போ கூட நாங்கள் மட்டும் வந்தோம், அவர் எங்கேயே விட்டுட்டு வந்திருந்தோம் அப்படின்ற மாதிரி நெப்போலியன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இதை கேள்விப்பட்டு அதற்கப்புறம் யோசிச்சு பார்த்துருக்குறாங்க அக்ஷயாவினுடைய அம்மா. அவர் சொல்கிறதும் சரிதான் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காங்களாம். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் மிகப்பெரிய அளவில் அக்ஷயாவுமே தன்னுடைய அப்பா அம்மாவை பார்க்கணும் அப்படின்ற ஆசையில் இருக்காங்க. அதனால் இப்போ அமெரிக்காவுக்கு வந்ததுக்கு அப்புறமாக ஒரு மாதம் கழித்து அவங்களும் அங்கே போக போகிறாங்க. ஏற்கனவே தனுஷ் அவர்கள் தன்னுடைய மனைவியை பிரியறதை நினச்சி ரொம்ப வருத்தத்தோடு இருக்காரு. இதில் அக்ஷயாவின் அம்மாவும் அவரை கூப்பிட்டுருக்கிறதுனால ஒருவேளை அவருக்கு போகணும் அப்படின்ற ஆசை வந்து அவரும் கிளம்புறாரா என்னன்றது தெரியல. ஆக மொத்தத்தில் எதையாவது யோசிச்சு செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரா நெப்போலியன் அவர்கள். தன்னுடைய மருமகள் தங்களுக்கு கிடைத்த வரம்னு ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தார். அதே போல் குடும்பத்தோட இப்போ ரொம்பவே சந்தோஷமாக தான் இருந்து வந்துட்டு இருக்காங்க. விமர்சனங்கள் ஆயிரம் வந்திருந்தாலும் கூட இப்போ அதையெல்லாம் தவிர்த்துட்டு தங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் கூட பிப்ரவரி அப்போ கேக் வெட்டி கொண்டாடி மிகப்பெரிய அளவில் எல்லோருக்குமே அந்த ஃபோட்டோ வீடியோன்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அக்ஷயா அவர்கள் எப்படி நம்ம அமெரிக்காவில் ஆதரவில்லாதவர்களுக்கு ஒரு இல்லம் நடத்துகிறோமோ அதே போல் அங்கேயும் போய் பண்ணணும் தமிழ்நாட்டிலையும் சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதனால் சரி அப்படின்னு சொல்லி நெப்போலியன் அவர்களும் சொல்லியிருக்கிறாராம். ஆனால் தன்னுடைய பையனுக்காக அமெரிக்கா வந்து இவ்வளோ விஷயங்கள் செய்து எப்பயுமே சாதாரணமாக அப்பா எப்படி நினைப்பாங்களோ அந்த மாதிரி தன்னுடைய பையனுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும்னு அவருக்கும் ஆசை வந்து தன்னுடைய மகனின் ஆசைக்கு ஏற்ற மாதிரியாக ஜப்பான்லேயே திருமணம் பண்ணி வச்சிருக்கிறார் நெப்போலியன். இவரை போல ஒரு அப்பா கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு எல்லோருமே அவரை பாராட்டி வந்துட்டு இருந்தாங்க. என்னதான் காசு பணம்னு எல்லாம் இருந்தால் கூட மனிதர்களுக்கு வாழ்க்கையில் சில விஷயங்களை சில இடங்கள்ல நடந்தால் மட்டும்தான் நிம்மதி அப்படின்ற ஒன்றே வரும். இப்போ அக்ஷயா இவர்களுடைய வாழ்க்கையில் வந்ததுக்கு அப்புறமாக நெப்போலியன் குடும்பத்தில் ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றினு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.